உங்க சீஷர்கள்ட்ட நாங்க வந்தோம் ஏசப்பா, ஆனா சீஷர்கள் ஜெபிச்சாங்க, ஆனா என்ன ஆகல, டெலிவரன்ஸ் ஆகல, இந்த விஷயம் உங்களால தான் முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப ஏசப்பா என்ன பண்ணாரு? ஏசப்பா அந்த மகன் பக்கத்துல வந்த உடனே இந்த மகன் ஏசப்பாவை பார்த்த உடனே இவன் என்ன ஆயிட்டான் தெரியுமா? ஏசப்பாவை கண்டவுடன் இவன் புரள ஆரம்பிச்சுட்டான். சொல்லுங்க, யாரு? இந்த அசுத்தாவி பிடித்த மனுஷன் ஏசப்பாவை கண்ட உடனே, பார்த்த உடனே அலைக்கழிக்க ஆரம்பிச்சுட்டான். ஏன்னா ஒரு பிசாசு அவனை என்ன பண்ணுது? ஏசப்பா முன்னாடி நிக்க விடல, இவனை அலைக்கழிச்சுக்கிட்டே இருக்குது. வாயில என்ன வந்துருச்சு? நொரை. சொல்லுங்க, நீங்க துவைக்கும் போது எவ்வளவு நொரை வருது?
நொர.
உங்க உடம்புல நீங்க சோப்புலாம் போடும் போது எவ்வளவு நொரை வருது? அந்த நொரையை காட்டிலும் நிறைய நொரை வாயில இவனுக்கு என்ன வந்துட்டு இருக்கு? வந்துகிட்டே இருக்கு. வாயில நொரை. ஏன்னா இவனுக்குள்ள பலவீனம், ஊமை, அவனுக்குள்ள அசுத்தாவி இருக்கு. சரிங்களா? இந்த அசுத்தாவி இவனை என்னென்னலாம் அலைக்கழிக்கணுமோ அலைக்கழிச்சுக்கிட்டே இருக்கு. பாவம், அவன் சின்ன வயசுல இருந்து அந்த 45 வயசு வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தான்? பிசாசுகிட்ட ஒரே போராட்டம். பாவம். இப்ப நம்மலாம் எவ்வளவு நீட்டா இருக்கிறோம். இதே ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு பிசாசு பிடித்தவன் இருந்தா அவன் குழந்தையில இருந்து அவன் 45 வயசுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளவு அடி வாங்கியிருப்பான், நெருப்புல போய் விழுந்திருப்பான், அவனுக்கு எவ்வளவு காயங்கள் இருந்திருக்கும், அவன் தண்ணிக்குள்ள போய் முழுகி எழுந்திரிச்சிட்டு எப்படிலாம் காப்பாத்திருப்பாங்க. அப்போ அவன் உடம்புல எவ்வளவு ரணம் இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும் அந்த 45 வயசு வர்ற வரைக்கும். சரிங்களா? அப்போ இப்படிப்பட்ட காரியத்துல இருக்கும்போது இந்த அசுத்தாவி அவனை விட்டு போவே இல்லை. எப்படியா இருந்தாலும் இவனை நாசமாக்கணும் தான் ஒரு பிசாசு முடிவு எடுக்கும், கங்கணம் கட்டிட்டு திரியும். சரிங்களா? ஆனா ஏசப்பா மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையை கொடுக்கவும் அந்த வாழ்க்கை பரிபூர்ணப்படம் வந்தாரு. சொல்லுங்க, ஏசப்பா மனுஷனுக்கு வாழ்க்கை கொடுக்கவும் அந்த வாழ்க்கை பரிபூர்ணப்படவும் வந்தார்.
ஏசப்பா மனுஷனுக்கு வாழ்க்கை கொடுக்கவும் அந்த வாழ்க்கை பரிபூர்ணப்படவும்
இதுதான் யோவான் சுவிசேஷத்துல 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல இருக்கு. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான்.
கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான்.
ஆனால் இயேசுவோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தார் அப்படின்னு வசனம் இருக்கு.
அவைகளுக்கு ஜீவன் உண்டு படவும் வந்தேன்.
சரிங்களா? அப்போ ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தது காரணமே என்னதான்? மனுஷங்களுக்கு ஜீவன் கொடுக்கிறதுக்கு, வாழ்க்கை கொடுக்கிறதுக்கு, செழிப்பை கொடுப்பதற்கு, தெய்வீக சுகத்தை கொடுப்பதற்கு, ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கு, ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்படிக்கு தான் ஏசப்பா இந்த பூமிக்கு வந்தார். இதுதான் அவருடைய நோக்கம். ஆனா பிசாசுடைய நோக்கம் என்ன? அவன் ஒரு திருடன், பச்சை திருடன். சரிங்களா? அவன் மனுஷங்களை எப்படி எப்படி பாழாக்குறானா? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான்.
அழிக்கவும் வருவான்,
இப்போ திருடன் என்ன பண்றான்?
கொல்லவும் அழிக்கவும் வருவான்.
கொல்லவும் அழிக்கவும் என்ன பண்றான்? இப்படிதான் அவன் வர்றான். இப்ப.